இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து அழைத்துச் செல்ல
தெய்வான பிள்ளை என் என் மகன் காணாமல் போன தொண்ணூறாம் ஆண்டு கெம்பஸில் குடிவட்டவர். அவங்க வந்து பலவந்தமாக பஸ்ஸில் ஏற்றிட்டு கொண்டு போனவங்க. நாங்கள் க வந்து பார்த்தோன்னே நாங்கள் க கவனிக்கலை, காணல. நாங்கள் எல்லாரையும் எங்களை எல்லாரையும் கொண்டு ஒரு பக்கம் ஒதுக்கிட்டு எல்லாரையும் ஒரு ஒரு ஆளாக பஸ்ஸில் ஏற்றிட்டு போனவங்க.
அவர் தொண்ணூறாம் ஆண்டு ஒன்ப ஒன்பதாம் மாதம் அஞ்சாம் தேதி கென்பஸுக்குள்ளே வச்சு தான் கடத்தி போனவங்க.
நான் அமலராஜ் அமலநாயகி, மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சுற்றி வளை ஒவ்வொரு கிராமம் கிராமமாக சுற்றி வளைக்கப்படும் போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து தங்களை தங்களோட உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தஞ்சம் புகுந்து இருந்தவர்கள். அந்த வகையில் இராணுவத்தினரோடு ஊர்காவல் படையினம் முஸ்லிம் ஊர்காவல் படையினரும் வந்து தலையாட்டி பொம்மைகளாக நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்பாவி பொதுமக்கள், சிறுவர்கள் உட்பட அப்பாவி பொதுமக்களை மூன்று பஸ்களில் ஏற்றி சென்றதாகவும், இதுவரைக்கும் இராணுவத்தினர் தான் இதை கொண்டு போயிருந்தவங்க. இதுக்கென்று ஒரு ஆணைக்குழுவை நியமிக்கப்பட்டிருந்தாலும் அதன் அறிக்கைகள் வெளியிடப்படாமலும் அது சரியான விசாரணை நடத்தப்படாமலும் முப்பத்தஞ்சு வருடம் கடந்த நிலையிலும் இதற்கான ஒரு தீர்வு இல்லாம உள்ளக பொறிமுறையின் ஊடாக ஒவ்வொரு ஆணைக்குழுக்களை நியம நியமிச்சு நியமிச்சு உள்ளக பொறிமுறை ஊடாக இதுக்கான ஒரு தீர்வை காணலாம் என்ற ஒரு மேம்போக்கான ஒரு வேலை திட்டத்தை இலங்கை அரசுகள் மாறி மாறி வந்தாலும் எந்த ஒரு தீர்வும் அந்த முப்பத்தஞ்சு வருடம் கடந்த நிலையிலும் இன்னும் ஒரு தீர்வு இல்லாத ஒரு நீதி கேட்கிற ஒரு படலமாகத்தான் இந்த அப்பாவி பொதுமக்கள் இருக்கின்றார்கள்.
வணக்கம். நாங்கள் இன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வந்து இதே பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து இராணுவ கெடுபிடிகளாலும் இராணுவ அடக்குமுறைகளாலும் இந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்கள் வந்து தஞ்சமென்று இங்கே அடைக்கலம் புகுந்திருந்திருக்கிறார்கள். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே தஞ்சமடைந்திருந்திருக்கிறார்கள். அவர்களிலே வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து ஆண் பெண் என சந்தேகிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி விளக்கமறியல் விசாரணை என்று சொல்லி அழைத்து செல்லப்பட்டவர்கள் இன்று எங்கு சென்றார்கள், எங்கு கொல்லப்பட்டார்களா, இல்லை அடக்குமுறைக்கு உட்பட்டப்பட்டார்களா, காணாமல் எடுக்கப்பட்டார்களா என்ற கேள்விக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில அந்த நினைவினால அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட அந்த நினைவை நினைவு கூறுமுகமாக வந்து நாங்கள் இந்த நாளில் ஒன்று கூடியிருக்கிறோம்.
பின்னர் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே இது இராணுவத்தினரால் திட்டமிட்டு கடத்தப்பட்டிருக்கிறது, இதற்கு இராணுவத்தை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி பாலகிருஷ்ணர் தலைமையிலான ஜனாதிபதி ஆணைக்குழு பரிந்துரை செய்தது. ஆனால் எந்த விசாரணைகளும் முன்னெடுக்கப்படவில்லை, எந்த நீதி செயற்பாளர் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. ஆகவே இவர்கள் இராணுவத்தினரால் கொன்றொழிக்கப்பட்டிருக்கலாம் என்று எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஆகவே இதற்காக நாங்கள் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி நிற்கிறோம். கைது செய்யப்பட்டவர்களுக்கும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் இன்று என்ன நடக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும். நாங்கள் புதைகுழிகளிலே அவர்களுடைய எலும்புக்கூடுகளை அகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலத்திலே நாங்கள் இருக்கிறோம்.